வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மௌசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
வாழ்க்கையே இருண்டு போயிருக்கு, இதுல என்ன ஒளிமயமான எதிர்காலம்?
என்ன பங்காளி, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனையா? நாட்டுல எந்த கம்யூனிட்டி கையிலையும் காசு இல்ல.
எப்படி இருக்கும்? கொஞ்சம் காசு இருந்ததுன்னா நேராக போய் காந்த படுக்க வாங்கி போடுறானுவ, இல்லைன்னா காந்த அதை விடு. அதையும் மீறி காசு இருந்ததுன்னு வச்சுக்க, 8க்கு 10 ரூம்ல ஃபைனான்ஸ் அப்படின்னு போட மாட்டி வச்சுக்கிட்டு எங்களிடம் முதலீடு செய்தால் ஒரு பிளாஸ்டிக் சோப்பு டப்பா இலவசம் அப்படின்னா கூட அதில் கொண்டு போய் பணத்தை போட்டுவிட்டு கடைசியில் அவனுங்க சங்கு ஊதுனோன்னா இவனுங்க நாமத்தை போட்டுக்கிட்டு வந்துடுறானுங்க.
டேய் ரொம்ப பேசாதடா.
உனக்கு என்ன
நீ பேப்பர்ல ராசி பலன் எனக்கு என்ன போட்டுக்குன்னு படி.
ஒரு ராசி என்ன பங்காளி?
கன்னி.
இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை, ராசியில் மட்டும்தான் கன்னி. இன்னமுதே கற்கண்டே என்னரும் பாகே கண்டேன் கனியமுதே கண்ணே பராபரமே.
ஏ ராசி பலனை படிக்க சொன்னா நீ என்ன கவிதை பாடிக்கிட்டு இருக்க?
ஐயா இல்லை பங்காளி, ராசி பலனில் தான் அப்படி போட்டிருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு காலம் கனிஞ்சு வருதான்.
இது என்ன பழமா கனியறதுக்கு? மேல படி.
சரி. பணவரவில் தாராளம் மிக உண்டு, மாற்றங்கள் பல உண்டு.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, வேற செய்தி படி.
ஐயா, நம்ம ரெண்டு பேர்ல நான் கொஞ்சம் எஜுகேட்டடாக இருக்கிறது பெரிய தொந்தரவா இருக்கு. உனக்கு நியூஸ் படிச்சு சொல்லி சொல்லி என் தொண்டை கட்டி போச்சு.
பங்காளி, இந்த செய்தியை பாத்தியா?
என்ன?
உன்னால பார்க்க தான் முடியும், படிக்க முடியும். நானே படிக்கிறேன் கேளு. அமைச்சர் அருப்புக்கோட்டை அருணகிரிநாதரின் தலைமையில் 10 ஏழை சோடிகளுக்கு இலவச திருமணம். அன்பளிப்பு ரூ 5000.
அது என்ன ரூ 5000?
ஐயோ, ரூனா ரூவா பங்காளி, சும்மா இரு, தொந்தரவு பண்ணாத.
இந்த கல்யாணத்துக்கும் உனக்கும் இல்ல இல்ல நமக்கும் என்ன சம்பந்தம்
இருக்கு பங்காளி? ரூபா 5000 ஆச்சே.
அப்ப பொண்ணுக்கு எங்க போறது?
அன்பார்ந்த இலவச திருமண ஜோடிகளே, அமைச்சர் அருணகிரிநாதர் இன்னும் சில நிமிடங்களில் இங்கு வந்து விடுவார். அவர் வந்தவுடன் தாலியை உங்கள் கைகளில் கொடுத்து திருமணத்தை நடத்தி வைத்து 5000 ரூபாய் ரொக்கமாக இலவசமாக தர இருக்கிறார்.
தம்பி வாங்க. ஆமா, ஏற்கனவே அமைச்சர் ஆவுடையப்பன் இலவச திருமணம் நடத்தி வச்சப்போ ரெண்டு பேரும் ஜோடியா வந்த மாதிரி இருக்கு.
நீங்க பார்த்தது இவ இல்லைண்ணே, அவ வேற ஒருத்தன் கூட அன்னைக்கே ஓடி போயிட்டா. இதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஏ வாப்ல.
ச்சே,
ஆகாக காகா வாங்க.
வணக்கங்க. மணி என்னாச்சு?
ஏங்க அக்கா மணி கேக்குறாங்கல்ல, சொல்லுங்க.
420.
மணி மணி
மணியா? மணி 5:15.
சரிங்க.
கல்வாவையா, காரியத்தை கெடுத்துறாத. இப்ப நான் பொண்ணு, நீ மாப்பிள.
பங்காளி, நானும் இது வரைக்கும் எவ்வளவோ பொண்ணுங்களை பார்த்திருக்கேன். ஆனா கெட்ட பொண்ணுக்கு சூப்பரா ஒர்க் அவுட் ஆகி போச்சு. இப்படி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே கிடையாது. தப்பா நினைச்சுக்காத.
டேய் நாத்தம் பிடிச்சவனே, கண்ட்ரோலா வாடா.
இருப்புள்ள வர்றேன். அமைச்சரை இன்னும் காணோம்.
வருவாரு, என்ன அவசரம்?
தாலி கட்டதாயா? பொண்ணோட புருஷன் இங்க வந்துடக்கூடாதுல்ல.
கர்மம் அளவு போய் தொலையா.
அவன் கரெக்ட் பண்றது அவனுக்குள்ள தெரியும். வந்துட்டாங்க வட்டம்னு சொல்லிக்கிட்டு.
அமைச்சர் அருணகிரிநாதன் காரியம் கலவரம் ஆவறதுக்குள்ள வந்துட்டா நல்லா இருக்கும். எந்த வீட்டுல இருக்காரோ? இந்த பாருங்கப்பா, எல்லாம் நல்லா கேட்டுங்க. அமைச்சர் வந்த உடனே எல்லாரும் வாழ்க வாழ்கன்னு கத்தணும்.
5000 ரூபாய்க்கு அது கூட சொல்ல மாட்டாமாக்கும்.
என்னங்கடி
வாங்க வாங்க வாங்க.
இங்கதானே இலவச திருமணம் நடக்குது.
ஆமா,
அது எங்க ஊர்ல எங்க காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எங்களுக்கு இங்க கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா?
ஆட கள்ள காதலுக்கே டிக்கெட் அடிச்சுட்டோம், உங்க நல்ல காதல விட்டுருவா போறோம். ஏற்கனவே 10 ஜோடிக்கு திருமணம் நடத்தணும், ஆனா 9 தான் இருக்கு. நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க. அமைச்சர் வந்து திட்ட போறாருன்னு பயந்துகிட்டே இருந்தோம்.
சரி சரி சரி.
போங்க போங்க, அமைச்சர் வந்த உடனே குடுத்துருவோம்ல.
5000 ரூபா கொடுப்பாங்கல்ல? என்ன ரொம்ப கடுப்பா பேசுறா, தூக்கி போட்டு மறிச்சிட்டுமா?
டேய் காரியத்தை கெடுத்துறாதப்பா.
ஏண்டி வீட்டுல தாலியை கழட்டி வச்சுட்டு இல்ல?
எங்களுக்கு தெரியாதாக்கும், என்னமோ இலவச கல்யாணம் புதுசா பண்ற மாதிரி. இது 4வது கல்யாணம். ம் ம்.
சரிடி, மானத்தை வாங்காத.
அந்த பொண்ணுகிட்ட நான் தான் உட்காருவேன்.
டேய், முதல்ல கல்யாணம் முடியட்டா, அப்புறம் பங்கு பிரிச்சுக்கலாம். ஆ?
இன்னைக்கு தானே உனக்கு கல்யாணம்?
ஆமா.
இன்னைக்கு தானே ஃபர்ஸ்ட் நைட்டு?
ஆமா.
இந்த முத்தம் கொடுக்கறது எப்படி?
சி போங்கக்கா, நீங்க வேற.
ஒழுங்கா இருக்கியா இல்ல நீ பொம்பளை இல்லை என் பங்காளின்னு கூட்டத்தில் எழும்பு நின்று கத்தவா?
வேணாம் வேணாம், ஒழுங்கா இருக்கேன்.
அடக்கிட்டு உட்காரு.
அமைச்சர் அருணகிரிநாதர் வந்து விட்டார்.
அமைச்சர் அருணகிரிநாதன், அமைச்சர் அருணகிரிநாதன், அமைச்சர் அருணகிரிநாதன், அமைச்சர் அருணகிரிநாதன், அமைச்சர், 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 அமைச்சர்.
ஏண்டா எளவு, நீ சொன்ன மாதிரியே கூட்டத்தையெல்லாம் சேர்த்து போட்ட. அது சரி, காசு கொடுத்துனா ஒருத்தங்கலத்துலயும் மாலையை காணா, என்னடா பண்ண காசு எல்லாம்
இருக்குல்ல? உங்க கையால எடுத்து கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பக்கமா வச்சிருக்கேன். யோ போய் எடுத்துட்டு வாயா.
உங்களை எல்லாம் ரொம்ப நேரமா காக்க வச்சுட்டேன் ஏளவு. சீக்கிரமா வந்திருப்பேன். என்ன அளவோ ஒரே டிராபிக்கா போச்சு. இந்த அளவு சொன்ன இன்னைக்கு 25 ஜோடிக்கு இலவச கல்யாணத்தை நடத்தி வச்சு ஏளவு ஒவ்வொருத்தர் வீட்லயுமே விளக்கேத்து வைக்கணும்னு சொன்னேன், அதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
மொட்டை இளவு இளவுங்கிறான்.
பங்காளி, அமைச்சர் அவன் எப்படி பேசினாலும் கைதட்டுறதுக்கு ஒரு கூட்டம் ரெடியா இருக்கு. நமக்கு என்ன தேவை? 5000 ரூபாய் பணம் தானே. இளவு எப்படி வேணாலும் பேச போட்டு இளவு கேளு.
சரி இளவு விடு.
ஏண்டா மாலைய குடுக்க சொல்ற எல்லாத்துக்கும் இளவு
எடுத்துக்கங்க.
நீங்க எல்லாம் குழந்தை குட்டிகளை பேத்துக்கிட்டே இளவு நல்லா இருக்கணும்.
48வது வட்டத்தின் சார்பாக அண்ணனுக்கு மாலை அணிவிக்கிறேன்.
டே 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 இருடா இளவு, ஏன்டா அழுதுகிட்டே இளவு கொட்டுற?
உங்க கையால மாலை வாங்கி தாலி கட்டலாம்னு நினைச்சேன்.
கட்ட வேண்டியதுதான்டா.
நானா மாட்டேங்கிறேன், பொண்ணு கிடைக்கல தலைவரே.
அடே இங்க வா, இந்த கூட்டத்துக்குள்ள தேடி பாரு, உனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது இருந்தா தாலியை கட்டு போ, மத்த அளவை நான் பாத்துக்கிறேன்.
தலைவரே, அங்க ஒரு நாட்டுக்கிட்ட உட்கார்ந்து பாருங்க, அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏய் இளவு என்னாட்டுமே உனக்கும் டேஸ்ட். போ போய் கட்டு, மத்த அளவை நான் பாத்துக்கிறேன் போ. ஏண்டா அவ பக்கத்துல ஒரு சட்டி தலைய உட்கார்ந்து இருக்கிறானே, அவனை தூக்கி வெளியே போடு. ஏதாவது அடம் பிடிச்சான்னு வச்சுக்கோ, அடுப்புங்கரையில அண்டா இருக்குதல்லோ அதுக்குள்ள தூக்கி போடு. என்ன போடா.
குடியா
எதுக்கே தலையை புடுங்கடா?
அழகுமா
அழகுமா அழகுமா.
அத்தானாவது பொத்தானாவது, இன்னைக்கோட அவன் செத்தான். இனிமே நான் தான் உனக்கு அத்தான்.
என்னடா சொல்ற?
நான் ஒரு ஆஞ்சநேய பக்தன். 10 வருஷமா எந்த பொண்ணை ஏறெடுத்து பார்த்ததில்ல. இன்னைக்கு தான் உன்னை பார்த்தேன். இன்னைக்கு நைட்டு நாம கலைக்கலாம். தலைவா, நான் தாலி கட்டலாமா?
எல்லாரும் தாலிய கட்டுங்க. ஏளவு.
டேய் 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 டேய்,
எல்லாரும் இளவு நல்லா இருங்கோ. கவர்மெண்ட் சொல்லி இருக்குது அளவா பெத்துக்கோணும்னு. ஒரு அளவை பெத்துக்கிட்டு எல்லாரும் சந்தோஷமா இருங்க.
ஒவ்வொருத்தரா வாங்க, அமைச்சர் எல்லாருக்கும் 5000 ரூபாய் பணம் தராரு, வந்து வாங்கிக்கங்க.
எந்திரிச்சு வாடி.
வாடி பணத்தை வாங்குவோம்.
விட்றா, ரூபா வாங்கண்ணா, விட்றா,
வாடி எந்திரிச்சு.
எந்திரா.
டே இளவு, நான் எவனையும் காலில் உழுக விடுறதில்ல. ஏன்னா ஏற்கனவே ஒருத்தன் என்ன காலை வாரி விட்டு தான் கீழே உளுந்து என் பின்னந்தலையில அடிபட்டு போச்சு. இளவு குர்ரா, இந்தா இளவு போ.
நன்றிங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
வா இர்ரா குர்ரா இளவு போ, நல்லா இரு போடா.
வணக்கம் ஐயா.
தலைவரே, 5000 ரூபாய் பணத்தை கொடுங்க.
ஆ ஆ
கொடுக்காதீங்க. பெண்கள் தான் வீட்டின் கண்கள்னு சொல்லுவாங்க, அதனால என்கிட்ட கொடுங்க.
கரெக்ட். இவன் அனுமார் பக்தன். இளவு வடையா தின்னே இருக்கிற பணத்தையெல்லாம் தீர்த்து போடுவேன். டேய் இளவு, ஒரு நாளைக்கு நான் வீட்டுக்கு அனுப்பி வையே இளவு விருந்து வச்சிடலாம். என்ன குடு பணத்தை இளவு பாத்துக்க.
சரிங்க. இதுல கரெக்டா 5000 ரூபா இருக்கா?
டேய் எங்கடா
தலைவரே, என் பொண்டாட்டியை காணோம். இங்கதானே இருந்தா எங்க போனா?
இளவு என்ன போச்சா?
என்ன தலைவா போச்சு?
அட இளவு பதவி போயிடுச்சாமாடா.
அட நீங்க பதவிக்கு வந்து 6 மாசம் தானே ஆச்சு.
அட என்ன இளவோ எனக்கு தெரியல.
பங்காளி, என்னது அந்த காலத்து மகாராணிங்க மாதிரி சாமரம் வீசிக்கிட்டே வர்ற?
என்ன இளவு எதுல செஞ்சானோ ஒரே நாத்தம்.
என்ன இளவு இளவுங்கிற மினிஸ்டரோட உனக்கு அடிச்சிருச்சா?
ஆமா, என்ன ஒத்தக்கண்ண மூடி இருக்க?
மினிஸ்டர் ஆளுங்களுக்கு அடையாளம் தெரியக்கூடாதுல்ல.
அதனாலயா? சீ, கண்ண துற.
ஒரு ஆள் வர்றான். செல செல செல.
ஏழைங்க தானடா இருக்கு.
ஐயோ அவுத்து விடு.
அட இங்க வர்றா கன்றாவிய. பட்டணத்துலதான் பொம்பளைங்க சிகரெட் குடிக்கிறாங்கன்னா கிராமத்துலயுமா இந்த கன்றாவி?
ஏய், கொப்பனா வாங்கி கொடுத்தான் போடா, பரதேசி எட்டு மெரிக்க போறேன்.
பட பட.
பங்காளி, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு போச்சு. உள்ளூர் பைய கூட நீ ஆம்பளைங்கிறத நம்பல. இதையே மூலதனமாக்கி காசை குமிக்க போற.
என்ன சொல்ற, விவரமா சொல்லு.
இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் நீ நாட்டுக்கட்டை. இதையே மூலதனமாக்கி ஒவ்வொருத்தங்கிட்ட இருந்து பறிக்க போற பணக்கட்டை. எப்படி?
பங்காளி, உன் திட்டம் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
இந்த பாரு, நீ மேல போய் ரூம்ல இரு. நான் ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஆசை வார்த்தை பேசி அவன்கிட்ட இருந்து காசை பீராஞ்சிக்கிட்டு மேல அனுப்புவேன். கரெக்டா 5 நிமிஷம் கழிச்சு போலீஸ் விசில் கணக்கா சவுண்டு கொடுப்பேன். நீ உடனே என்ன பண்ண, ஐயோ போலீஸ் வந்துருச்சு, பின்பக்கத்தால ஓடி போயிரு அப்படின்னு அவன்களை துரத்தி விட்டு நீ ஆபத்து இல்லாம தப்பிச்சிடலாம். எப்படி?
இப்ப தாண்டா என் சிசியன்.
எல்லாம் ஆசீர்வாதம். மேல போ போ போ.
டேய், விசில கரெக்டா ஆடுறா, கதை கந்தலாயிரும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் போ.
ரம்பம்பம் ஆரம்பம் ரம்பம்பம் ஆரம்பம். பங்காளி எத்தனை பேரையும் அனுப்பு, நான் ரெடி.
யோ, நான் சொன்னதெல்லாம் கவனத்துல இருக்கா? பொண்ணு புதுசு, உன்னை பார்த்தோன்னு மிரளும். சாஃப்டா ஹேண்டில் பண்ணு. நீ என்ன மாதிரியே இருக்கிறதுனால தான் உனக்கு இந்த கன்செஷன்.
சும்மா வளவள பேசிட்டு இருக்காயா, சீக்கிரம் பொண்ணை காட்டியா.
ஐயோ, விட்டா என்னைய கற்பழிச்சுருவான் போல் இருக்க. இந்த பாரியா, பொண்ணு மேல இருக்கு. நீ போன உடனே தாராளமா டிப்ஸ வாரி விடு, நல்லா உன்னை கவனிக்கும்.
யோ நிறைய வச்சிருக்கியா, சீக்கிரம் பொண்ணை காட்டியா.
இரியா சொல்றேன். அழகம்மா, பார்ட்டி ரெடி, நான் மேல அனுப்புறேன். கதவை திறந்து பார்ட்டியை உள்ள இழுத்துக்க. பாவி, என்னென்னதான் பண்றதுன்னு விவஸ்தை இல்லாம போச்சே.
அதான் வந்துட்டுல, உட்கார்ற. டேய் என்ன பாத்துக்கிட்டு இருந்தா அப்படி?
அடடா, அல்வா துண்டு, ஓ இடுப்பு, ஓ இடுப்பு, ஐயோ பத்தி கிச்சி, நெருப்பு நெருப்பு நெருப்பு.
டேய் முதல் நெருப்பு இருக்கட்டும், டப்ப வெட்டு.
காரியம் ஃபர்ஸ்ட், கலெக்ஷன் நெக்ஸ்ட்.
இங்க அப்படி இல்ல, கலெக்ஷன் ஃபர்ஸ்ட், காரியம் நெக்ஸ்ட்.
அதுவும் சரிதான்.
என்ன இவ்வளவு தானா?
இப்படி கேட்பேன்னு தெரியும், உள்ள வச்சிருக்கேன்.
என்ன
லைட் ஆஃப் பண்ணவா?
ஆஃப் ஆயில் ஆஃப் ஆயில், எனக்கு இருட்டுனா பயம்.
ஆம்பளைக்கு மாதிரி நீ இருந்துகிட்டு இப்படி இருட்டுக்கு பயப்படலாமா?
இது அவசரப்படாத.
சொட்டை நேரம் சட்டையை கட்டி துட்டையும் வெட்டியிருப்பான். விசில் அடிச்சு விரட்டிட வேண்டியதான்.
என்ன சத்தம்?
போலீஸையா?
போலீஸா? நானே நாட்டாம போய்.
நாட்டாம போலீஸ்ல மாட்டாம பின்னாடி கதை திறந்துருக்கு, ஓடி ஓடு ஓடுறா ஓடுறா ஓடு.
சரி.
அடாடா, விழுந்தடிச்சு ஓடுறான் போல் இருக்கு. பங்காளி பங்காளி தான்.
நல்ல வேளை விசில் அடிச்சான், இல்லாட்டா கதை கந்தலா இருக்கும்.
ஆஹா, பைக்கில் மைக் டைசன் மாதிரி ஒருத்தன் வர்றான். அவனை பைசன் மாதிரி குறுக்க பூந்து நிறுத்த வேண்டியதான். ஏய் ஸ்டாப் இட்டா.
யோ ஏன் நிறுத்துற?
எங்க போற?
நான் எங்க போனோம் உனக்கு நீயா?
ஏய், நான் கோபமா பேசினா விட்டுருவோமா? நீ எங்க போறேன்னு எனக்கு தெரியாதா? அதுக்கு தானே போற.
அதுக்குன்னு
இன்னும் ஒன்றும் புரியாத மாதிரி பேசுற. நீ தேடிட்டு வந்த கட்டை மேல இருக்கு, 500 ரூபா தான்.
என்ன சந்தன கட்டையா?
யோ, மோர கட்டை, சந்தன கட்டை காட்டுல வீரப்பன் கட்டை இருக்கு ஐயா. நான் சொல்றது நாட்டுக்கட்டை. புரியல?
புரியலையே.
புரியல? என்னை நன்றாக உற்றுப்பார். என்ன இது முரட்டுத்தனம்? இப்ப புரியுதா?
ஓ ஃபிகரா?
இப்பதான் பாயிண்ட்டுக்கு வந்திருக்க. கபக்குன்னு பணத்தை கொடு, டபக்குன்னு மேல போய் வேலை முடி.
ஆமா, இது எத்தனை நாள் நடக்குது?
உலகத்துல ஆணும் பெண்ணும் தோன்றின காலத்துல இருந்து நடக்குதே.
ஏன்டா ஹிஸ்டரியாடா பேசுற?
தபார், நான் பண்ற தொழில் தப்பா இருக்கலாம், வாடா போடனா ஏடா கூடமாய் போகும், ஜாக்கிரதை.
ஏன்டா நான் இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர், எங்கிட்டயே நீ உன்ற வித்தை காமிக்கிறியா?
ஐயோ இன்ஸ்பெக்டர் சார், தெரியாம தப்பு பண்ணிட்டேன், விட்டுருங்க சார்.
யோ 102 103 வாடாங்க.
ஐயோ சார் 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 வேணாம் சார், சார்
சார் விட்டுருங்க சார். சார் சார், இவனை கொண்டு போய் விளக்கெண்ணெய் ஊத்து வெளுக்கு வெளுக்குன்னு வெளுக்குங்கடா. உங்க ஊருக்குள்ள எங்கெங்க பொம்பளை வச்சிருக்கான்னு மொத்த விஷயம் தெரிய வரல விடாதீங்க. எங்கடா இருக்கு ஃபிகரு? என்னடா மேல எங்கடா இருக்க?
சார் அடிக்காதீங்க சார்.
போடா, கூட்டிட்டு போடா, இவனை கூட்டிட்டு போ. நான் போய் கட்டை பார்த்து
சார் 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 என்னை விட்டுருங்க சார். என்கிட்ட ஒரு 500 ரூபா இருக்கு சார், அதை கொடுத்துறேன், விட்டுருங்க சார்.
லஞ்சம் வாங்குறது இல்லையா?
சார் இது லஞ்சம் இல்லை சார், அன்பு அளிப்பு.
அன்பளிப்பா?
ஆ ஆ சரி இந்தாங்க சார்.
அப்ப கூட
ரொம்ப thanks sir. இந்தாங்க சார். சார் இன்ஸ்பெக்டர் சார் கேட்டாருன்னா அப்போ சரி சார், போயிட்டு வாங்க சார்.
தப்பிச்சு ஓடிட்டான்னு சொல்லிடுறோம்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
ஓகே, வர்றோம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். பங்காளி நான் தப்பிச்சிட்டேன், உன் கதி அதோ கதி அவ்வளோதான். ஐயோ.
ஹாய்,
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நீங்க யாரு?
நான் உங்க மாமன்.
எங்க மாமா வெளியில இருக்காரு.
அவர் எண்ணிட்டு இருக்கிறாரு பணத்தை தான்.
எதை? ஓ, குடுத்துட்டீங்களா? டிப்ஸ கொடுங்க.
டிப்ஸா? ஆமா, உண்மையிலேயே நாட்டுக்கட்டை மாதிரி இருக்கிறிய. கர்லா கட்டை சுத்துற எனக்கே மனசு ஒரு மாதிரி கிளுகிளுன்னு இருக்குதே.
இருங்க, அவசரப்படாதீங்க.
என்ன செய்யறான்? விசில் அடிக்க மறந்துட்டானா?
எங்க விசில் சத்தத்தை காணமேன்னு யோசனை பண்றியா?
இந்த மாங்கொட்டை முடையனுக்கு எப்படி தெரியும்?
இவனுக்கு எப்படா தெரியும்னு யோசனை பண்றியா? ஏண்டி இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் நானு எங்கிட்டயே பிலிம் காட்டுறியா?
சார் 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 இருங்க சார். நான் இந்த நிலைமைக்கு ஆனதுக்கு காரணம் என் சோக கதையை உங்கள்கிட்ட தனியாக சொல்றேன். அதை கேட்டா உங்க கண்ணில் தண்ணீர் வந்துடும் சார். கண்ணாடி கழட்டுங்க, உங்க காதோர சொல்றேன்.
சொல்லிடி உன்ற கதைய.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரூட்டு விட ஜூட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.